Sikandar மலையும் அங்கதான் இருக்கு, ஆஹ் முஸ்லிம்ஸும் அங்க அதிகமா போறாங்க, thiruparankundram முருகனும் அங்கதான் இருக்காரு. இத்தனை வருஷமா இந்த பிரச்சனை வரல, இப்ப வர்றதுக்கு காரணம் என்ன?
எல்லாரும் என்ன சொல்றீங்கன்னா அது சிக்கந்தர் மலை தானே, சிக்கந்தர் மலையாக தானே இருந்தது அப்படின்னா அப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகள் இருந்த முருகன் கோவில் என்னவாச்சு? அறுபடை வீட்டின் முதல் படை வீடை எல்லாரும் மதிக்கிற அந்த நம்பிக்கை எங்கே போயிருச்சு இந்துக்களுக்கு? உணர்வற்ற இந்துக்களாக இப்படி இருப்பதினால்தான் இங்கு இஸ்லாமிய நம்பிக்கையை பாதுகாக்கிறோம் என்கிற சில இழிபிறப்புகள் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்கள் மத்தியில் எப்படியாவது மதக்கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க. அதை திமுக காவல்துறையும் கைகட்டி வேடிக்கை பார்க்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஏதாவது இங்கு இஸ்லாமியர்கள் மதக்கலவரன்ற போர்வையில் கொல்லப்பட்டால் அதை வச்சு மீண்டும் பிஜேபி வந்துருன்ற பயமுறுத்தி ஒட்டுமொத்த வாக்குகளை அறுவடை செய்யலாம், சிறுபான்மை வாக்கு எங்களை விட்டு போகாது என்ற வழக்கமான நாடகத்தை திமுகவும் அரங்கேற்றுகிறது.
Greens traditional face wash use பண்ணு. இது நமக்கு தரும் பிரைட் அண்ட் க்ளோயிங் ஸ்கின் நேச்சுரலா.
Greens Traditional Face Wash.